Simple thing they can do is reopen Sterlite factory. அவ்வளோ பெரிய ஃபேக்டரி வந்து ஊத்தி மூடி அவ்வளோ பேருக்கு ரெவென்யூ லாஸ். இந்தியா வந்து காப்பர் வந்து we are started importing copper. They should reopen Sterlite ஃபேக்டரிகளுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க.
He must have at least 500 candidates. 234 சீட்ஸ்லயும் வந்து போடுறதுக்கு 500 கேண்டிடேட்ஸ் இருந்து அதுல வந்து ஒரு தள்ளு முள்ளு போட்டா போட்டி இருந்தாதான் at least there will be an image.
இப்போ தேமுதிக தான் பார்த்தாங்கன்னா எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு ஓட்டு இருக்கு அளவுக்கு. விஜயகாந்த் வந்து பொறுத்தவரை அவர் வந்து எல்லா சமூகத்திலயுமே வந்து அவருக்கு ஓட்டு இருக்கு. இல்ல, ஆனா இப்ப இன்னைக்கு கூட திருமா வந்து பேசியிருக்காருல்ல, இந்த தனியா போராட்டம் நடத்த போறோம் அக்டோபர் 2.
பட் அந்த மதுவிலக்கு அகைன்ஸ்டா வந்து அக்டோபர் 2 அன்னைக்கு அவங்க நடத்தினா கூட he has invited மதமும் ஜாதி இல்லாத கட்சின்னு சொல்லிட்டு அவர் Thirumavalavan சொல்றதுதான் வேடிக்கை. ஏன்னா he is running caste centric party தான் அவர் பண்றாரு. அவர் காஸ்டைஸ்டு பார்ட்டி தான் அவர் நடத்துறாரு.
அதான்.
பட் அவர் வந்து he is trying to test இவரோட ஸ்டாலின்ஸ் பேஷன்ஸ் தான் நினைக்க தோன்றது. இது வந்து ADMK may offer him more seats அப்படின்னு சொல்லிட்டு he may be ஒரு, பட் டிஎம்கே கூட போனால் சர்டன் விக்டரி, ஏடிஎம்கே கூட போனாக்க probably he may be offered more seats. But chances of என்ன chances of their winning number of seats beyond South Arcot and Krishnagiri வந்து இட்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் கொஸ்டினபிள் தான். ஏன்னா lot more caste centric parties are available down south.
ஆனா இப்ப விசிகே வந்ததுன்னா இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு. ஆனா மிஸ்டர் மாநாடு நடக்க போறது இந்த மந்த் எண்டு. சப்போஸ் அவரையும் கூட்டிக்கிட்டு ஒருவேளை வர்றாங்களோ, கிராண்ட் கோலிஷன்.
இருக்கலாம், இந்த இருக்கலாம். பட் ஸ்டில் this mister விஜயோட பார்ட்டி வந்து is nascent ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஒரு ஃபிளெஜ்லிங் பார்ட்டின்ற அளவு இருக்கிறதால அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் யாருக்கும் தெரியாது. So Vijay as an actor எல்லாருக்குமே தெரியுமே தவிர ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களுடைய என்ன, அவங்களோட கோல்ஸ் என்ன, what are their objectives, அவங்களோட ஐடியாலஜி என்னன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியாததால வெதர் பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட்டா லைட் வெயிட்டான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது I don't think விடுதலை சிறுத்தை, ரெண்டா விடுதலை சிறுத்தை வந்து எல்லாம் 20 year old party. I don't think they will try to pledge their future based on Vijay's fame, cine fame வச்சு they won't pledge. ஏன்னா they will be ruined. அவங்க இது மாதிரி ஒரு இது they will be taking huge risk. Even Congress வந்து will be hesitant to take that kind of drastic step. ஏன்னா it has ஒரு நாலஞ்சு எலெக்ஷன்ல வந்து இந்த கோலிஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்து they have proven as a very tight coalition and they won also. So ஒரு அன்னோன் கமாடிட்டியை வச்சுட்டு just for a few seats more, I don't think this Congress and Viduthalai Siruthaigal will take such a drastic step. ஏன்னா அன்னோன் கமாடிட்டி. இப்போ சப்போஸ் ஒரு எலெக்ஷன்ல நின்று வின் பண்ணிட்டு தன்னோட கிரெடென்ஷியல்ஸ் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா, then it's a different story.
இன்னொன்னு
Now as things stand today, I don't think it's easy.
but Vijay தனியா நிப்பாரான்றது டவுட்டு தான் எனக்கு. விஜய் பொறுத்தவரை
அவருக்கு வந்து கேண்டிடேட்ஸ் வந்து he must have at least 500 candidates. 234 சீட்ஸ்லயும் வந்து போடுறதுக்கு 500 கேண்டிடேட்ஸ் இருந்து அதுல வந்து ஒரு தள்ளு முள்ளு போட்டா போட்டி இருந்தாதான் at least there will be an image, ரொம்ப டிமாண்ட் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம வந்து if he scrapes, பாதி இடத்துல போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலேஷனும் இல்லாம தனக்கும் வந்து அந்த எல்லா கான்ஸ்டியூவன்சிஸ்லயும் வந்து பீப்புள் போடலைன்னா then it will be very difficult.
அதுதான் நினைக்கிறேன். இப்போ எப்படியான சப்போஸ் இப்போ I think அண்ணாமலை திரும்பி வந்தப்புறம் I think அவர் முதல் வேலை எப்படின்னா எப்படியாவது வந்து ஏடிஎம்கேவோட பலத்தை வந்து குறைக்கிறது தான் அவரோட வேலையா இருக்கும்னு தோணுது. ஏன்னா நீங்க கவனிச்சீங்கன்னா இப்போ பிஎம்கேவோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங் கூட பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை sitting in the edge of the seat with PMK. So பார்த்துருப்பீங்க அந்த மீட்டிங்ல.
ஆமா,
ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சீட்ல முன்னா உட்காந்துருந்தாரு. ஆனா இவர் சாதாரணமா உட்காந்துருந்தாரு இவர் ராமதாஸ். பார்க்கும்போது அண்ணாமலை டெஃபினட்டா வந்து they have played their cards well. Plus நல்லா இதுவா முனைப்பா இருந்திருக்காரு. எப்படியாவது திமுக ஏடிஎம்கே சேரக்கூடக்கூடாது, பாமகவையும் இதுவையும் ஏடிஎம்கேவுன்றதெல்லாம் முனைப்பா இருந்திருக்காரு அண்ணாமலை. ஸோ ப்ராப்ளி அண்ணாமலை திரும்பி வந்தப்புறம் அவரோட வேலை அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாவது இந்த அண்ணா யாரும் அட்லீஸ்ட் bjp கூட்டணி வருதோ இல்லையோ, அண்ணாமலை ஏடிஎம்கேவோட யாரும் சேர்ந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு பண்ணுவாருன்னு தான் தோன்றது. பட்
ஆக்சுவலா அந்த ட்ரம்ப் கார்டு வந்து அண்ணாமலை யூஸ் பண்ணது வந்து ஒரு பெரிய இது வந்து கோயலேஷன் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு, அது வந்து everyone is in favour of coalition government. பாமகவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் they are in favour, number one.
ஆமா,
அது ஒரு யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி. அது வந்து neither DMK nor ADMK will offer such a unique opportunity to PMK.
Correct.
PMK on their own, they cannot come to power. பிஜேபியோட சேர்ந்து வரும்போது they have got enough elbow room இருக்கு to knock the doors of cabinet. அது வந்து இருக்குன்றதால they will be, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2026ல வந்து this NDA coalition will be retained. If possible, I expect MDMK, not MDMK, that Vijayakanth கட்சி தேமுதிக அண்ட் that சவுத்துல இருக்கிற புதிய தமிழகம் ரெண்டும் வந்து இவங்களோட இது ஃபோல்டுக்குள்ள வரத்துக்கு வந்து there are ample There is ample scope.
அதான் தோன்றது. ஏன்னா இப்ப தேமுதிக தான் பார்த்தாங்கன்னா எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு ஓட்டு இருக்கு ஓரளவுக்கு. விஜயகாந்த் வந்து பொறுத்தவரை அவர் வந்து எல்லா சமூகத்திலயுமே வந்து அவருக்கு ஓட்டு இருக்கு. நானே ஒரு வாட்டி மெட்ராஸ்ல ஆட்டோல போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவரை கேட்டேன், போன எலெக்ஷன் கேட்டேன், யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஏடிஎம்கே பணம் கொடுத்தாங்க, டிஎம்கே பணம் கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் பணத்தை வாங்கிட்டு நான் கேப்டன் தான் ஓட்டு போட்டேன்னு. அந்த மாதிரி அடித்தட்டு மக்கள் கிட்ட வந்து கேப்டன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. ஸோ அவர் வந்திருந்தாருன்னா நம்ம நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அதே தான் வந்து முறை வனதாபாலையும் சேர்ந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த எலெக்ஷன்ல வந்து டிஎம்டிக்கு எவ்வளவு ஓட்டு வாங்க போறது அப்படிங்கிறது இருக்கு. பட் ஹேட் பிரேமலதா வந்து நான் எனக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும்னு கேட்காம இருந்ததுனா டெஃபினட்டா bjp சேர்த்துட்டு இருக்கும். ஏன்னா bjp பொறுத்தவரை ராஜ்யசபா சீட்டுங்கிறது வந்து it's not for Alice. ஏன்னா நானே முன்ன ஒரு வேலையை போட்டிருந்தேன், ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு 2-3 இயர்ஸ் பேக் போட்டிருந்தேன். bjp யை பொறுத்தவரை ஆர்எஸ் சீட் வந்து only for the dedicated people. அப்போ எடியூரப்பா சிஎம்மா இருந்தார் கர்நாடகாவில். ஆர்எஸ் சீட்டை வந்து wanted to be given to a இது வெல்தி பர்சன். அவன் 100 கோடி, அவன் 10 கோடி தரான், கட்சி தர போறான்ற நிதி இருந்து. பட் ஆனா மோடி ஷா வந்து இன்சிஸ்ட் பண்ணாங்க. அப்போ they gave it to two workers who have been with the party since 1983. கடுமையா உழைச்சு ஓடா தேஞ்சு போனவங்களுக்கு they gave two seats and one of them passed away due to corona. அது வேற விஷயம். பட் இருந்தாலும் வந்து அதோட எக்ஸாம்பிள் bjp யை பொறுத்தவரை. ஏன்னா அப்படி கொடுத்தாங்கன்னா அப்புறம் கட்சிக்காக அவன் வேற, BJP is not giving any money or anything. இப்போ ஊழல் பண்ணி பணம் தரது கிடையாது bjp யில கடைசி வரைக்கும். அப்படின்னும் போது ஒரே ஒரு வாய்ப்பு வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு என்ன பதவி தான். ஸோ ஏதோ at least some recognition. That is why I think they didn't give RS seat to DMDK நினைக்கிறேன், என்னோட அபிப்பிராயம். இல்லாட்டி கொடுத்துருப்பாங்க. ஆர்எஸ் ஒரு ஆர்எஸ் சீட்டுல ஒன்றும் கிடையாது. பட் bjp யை பொறுத்தவரை அவங்களோட ஏம் வந்து it's only RS seat is only for dedicated party workers அப்படின்னு தான் தோன்றது எனக்கு.
காரியகர்த்தாஸ்
ஸோ அடுத்தது நம்ம கடைசியா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த வாரம் வரப்போறாரு நினைக்கிறேன். ஏன்னா 17th தான் அண்ணாதுரை பிறந்த நாள், கட்சி பிறந்த நாள் வந்து வந்துருவாருன்னு நினைக்கிறோம். ஸோ அப்படின்னும் போது அவரோட யூஎஸ் பயணம் எப்படின்னு நினைக்கிறீங்க? வெற்றி பயணமா இல்லை ஏதாவது சும்மா ஒரு மாரியாஸ்லாம் சொல்றாரு என்னன்னா வந்து அவர் பர்சனல் விசிட்டும் அடங்கி இருக்கு இதுல, ப்ளஸ் சும்மா போட்டோ ஷூட்லாம் பண்ணி காமிக்கிற போல பெருசா அளவு பெரிய
இல்ல, actually I see three reasons in Mr. Stalin's visit. First, அவரோட ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ, அவர் வந்து சில டாக்டர்ஸ் எல்லாம் வந்து he is consulting ப்ரைவேட்லின்னு சொல்லிட்டு அது வந்து it is one reason. ரெண்டாவது வந்து இந்த அவங்களுடைய டிஎம்கே ஐடி விங்கோட ஒரு பெரிய பாப்புலேஷன் வந்து ஓவர்சீஸ்ல இருக்கு. அதை வந்து they have been asking him to அவங்கள வந்து ப்ராப்பர் பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷன்ல வரும்போது என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு that could be number two, second reason. Third reason தான் வந்து திஸ் இதை இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணுன்றது வந்து இது வரைக்கும் அவரோட ஃபாரின் விசிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அவர் வந்து ஹஸ் ஒன்லி சைன்டு எம்ஓயூஸ். அது வந்து translation of MOUs into actual investments வந்து it has அது வந்து ஹார்ட்லி 20% கூட வராது. உட்கார்ந்த இடத்துல 33 lakh crores வந்து எங்கேயும் போகல, யார் எந்த ஓவர்சீஸ் விசிட்டும் பண்ணல. திஸ் யோகி ஆதித்யநாத்தோட கவர்மெண்ட் வந்து they have been able to attract 33 lakh crores, single window clearance நிறைய பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து 3000 2000 க்ரோர்ஸுக்காக இவ்வளோ ப்ராபகண்டா பண்றது வந்து இது ரொம்ப it's a measly amount. ஒரு அப்ராட்லேருந்து, அதுவும் யூஎஸ்லேருந்து 3000 க்ரோர்ஸ் வருதுன்றது வந்து வெரி மீஸ்லி அமௌண்ட். இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ ப்ராபகண்டா வேண்டியதே இல்லை. இதை வந்து ஜஸ்ட் லைக் that வந்து பண்ணியிருக்க முடியும். So whatever, every rupee counts. வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு அது வந்து if it translates into actual investment, அதுக்கப்புறம் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அங்கே ஒரு 1000 பேர் 2000 பேர் வேலை கிடைச்சதுன்னா will be happy about it. But the way things are going, அது மாதிரிலாம் பண்ற மாதிரி ஒன்றும் வெளியே தெரியல. I saw a couple of images of him signing some MOUs. So MOUs ஜென்ரலாக வந்து வெரி ரொம்ப லோ ஸ்கோப் தான், இல்லை லெஸ் ஸ்கோப் தான். ஒரு 10% தான் வந்து கன்வெர்ட் ஆகுது ஆக்சுவல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக. But these people are shy of giving white paper. எவ்வளோ வந்து பை this time வந்து இவங்க துபாய்க்கும் what is that ஜப்பானுக்கும் போயிட்டு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் by this time it should have taken roots. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபேக்ட்ரியாவோ ஏதாவது ஆரம்பிச்சிருக்கணும். அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. அவங்க வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் இதெல்லாம் ஸ்டேஜ் மேனேஜ்னு தெரியறது. பட் it's a poor show என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து it is not translated into real investment அப்படின்னும் போது ஒயிட் பேப்பரும் anyway they are not going to give. ஏன்னா பீப்புள் will ask. ஏன்னா இதெல்லாம் வந்து அசம்பிளியில் வைக்கணும், போகணும், வரணும், இதெல்லாம் அவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியல. But I don't think much will come out of this particular விசிட்னு தோன்றது.
இல்ல, அதோட இவங்கெல்லாம் ஊர் ஊரா போறாங்க. Simple thing they can do is reopen Sterlite factory. அவ்வளோ பெரிய ஃபேக்டரி வந்து ஊத்தி மூடி அவ்வளோ பேருக்கு ரெவென்யூ லாஸ். இந்தியா வந்து காப்பர் வந்து we are started importing copper. இதே அளவு இண்டஸ்ட்ரி வந்து காப்பர் இது ஸ்டெர்லைட் வந்து குஜராத்ல இருக்கு.
இன்னும் ஓடிட்டு தான் இருக்காங்க. So this was a bigger factory than Gujarat. So had they allowed it to function, அவ்வளோ வேலை வாய்ப்பு, இந்தியாவோட சர்ப்ளஸ் இன் காப்பர். ஆக்சுவலி பார்க்க இப்போ யோசிச்சு பார்க்கும்போது, பங்களாதேஷ் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா சதி இருக்கு. இன்டர்நேஷனல் லெவலில் சதி இருக்கு. அந்த ஃபேக்டரியை ஊத்தி மூடணும்னு சதி இருந்திருக்கு. இல்லாட்டி இந்த அளவு நம்ம, because India was a net exporter of copper, வந்து நெட் இம்போர்ட்டர் ஆகிட்டாங்க இந்த இது ஊத்தி மூடி ஸ்டெர்லைட் ஃபேக்டரி. ஸோ அவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அவ்வளோ இது இருக்கு, அவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கும், இன்னும் மோர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கும் தமிழ்நாட்டுக்கு. ஸோ நீ இருக்கிற ஃபேக்டரி நீ ஊத்தி மூட்டி எப்படி வெளில இருந்து எப்படி என்கரேஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த கூரை மேலே ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வந்து வானம் ஏறி வைகுண்டம் போனான். அந்த கதை தான் இதான் நடக்கிறது. இங்கேயே இருக்கு ஃபேக்டரி, நம்ம வந்து இன்னும் இது பண்ணிட்டு இருக்கோம். அங்கே போய் இது பண்றதை விட இந்த திறக்கலாம். அதை வந்து ஆனால் பண்ண மாட்டாங்க. நிஜமாவே அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டு மேல அக்கறை இருந்ததுன்னா reopen Sterlite factory, மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க.
ரெண்டாவது, அப்படி எம்ஓயு சைன் பண்ணிட்டு ஆக்சுவலா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற நேரத்துல த கிளியரன்ஸ் வந்து will be very difficult or impossible to obtain. அதுக்கு வந்து various stages, various levels, various கமிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு by which time when it actually materializes, 2026 would be upon us. அது வந்து எப்படியும் பிப்ரவரி 2025 வரைக்கும் this people can do something about it. அதுக்கப்புறம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். வந்துடுச்சுன்னா they cannot sign. And என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபைல் மூவிங் அந்த மொமெண்டமே குறைஞ்சு போயிடும். அங்கங்க நின்று போயிடும், வேரியஸ் ஸ்டேஜஸ் நின்று போயிடும். அண்ட் ஒரு அன்அஃபிஷியல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும், don't circulate the files to the political எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜென்ரலாக என்ன ஆகும்னா, க்ளோசர் டு எலெக்ஷன்ஸ் எத்தனை பேருக்கு அடுத்து சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏ சீட் கிடைக்கும், எத்தனை பேர் ஆக்சுவலாக மினிஸ்டரா வருவாங்கன்னு தெரியாது. So they will like to exploit that particular chaotic situation. அதை என்ன பண்ணுவான்னாக்கா, ஜென்ரலி பியூரோக்ராட்ஸ் என்ன பண்ணுவான்னாக்கா, ஃபைலோட மூவ்மெண்ட்ஸை கம்மி பண்ணிடுவாங்க. It will lose. So generally by next same time next November டிசம்பருக்குள்ள இதெல்லாம் வந்தா உண்டு. அதர்வைஸ் வந்து எலெக்ஷன் மோடுக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் அடுத்த கவர்மெண்ட் வந்து டில் it takes charge வந்து ஒரு 7-8 மந்த்ஸ் வந்து there won't be any movement. So இது this should have been done in the first year of this particular regime. இது வந்து it's too late.
Okay, ஆமா, எல்லாமே வந்து என்ன சொல்றது, நாடகமே உலகம் தான் இது. ஸோ இவங்க வந்து டெஃபினட்டா மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு இதான் நடக்கிறது டிஎம்கே பீரியட்ல. Always they are very hopeful to retain power. இந்த மைனாரிட்டி ஓட்டு இருக்கு, plus vote for cash for votes option இருக்கு. மக்களும் விரும்புறாங்க அதை.
So அதனால அப்படியே எப்படியோ வந்து போயின்னு இருக்கும். நம்மளுக்கும் வந்து நம்மளும் மாதிரி பேசிட்டு தான் இருப்போம் நம்ம கடைசி வரைக்கும். அது ஒன்றும் இது இருக்காது. பார்ப்போம், we'll see. Anyway, thanks for coming to our channel.
Yeah, sure, sure. Thank you.
We welcome you again. So we hope to see you more again.
Yeah, sure, sure.
And Jai Hind.
Yes, thank you.